அடுத்ததாக 2022ஆம் ஆண்டிற்கான திரைப்பட விருது சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது திரு AR Rahman அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பொன்னியின் செல்வன் படத்திற்கு இசையமைத்ததற்காக 2022ஆம் ஆண்டிற்கான சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது திரு AR Rahman அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பொன்னியின் செல்வன் பார்ட் 1 திரைப்படத்திற்கு இசையமைத்ததற்காக சிறந்த இசையமைப்பாளர் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதை பெற்றுக் கொள்கிறார் திரு AR Rahman அவர்கள். அடுத்து 2017ஆம் ஆண்டுக்கான திரைப்பட விருதுகள் வழங்கப்படுகின்றன. சிறந்த படம் முதல் பரிசு அறம், தயாரிப்பாளர் கோட்டப்பாடி ராஜன் அவர்கள் சார்பில் தந்தை ஜெயராம் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து இரண்டாம் பரிசை பெற்றுக்கொள்ள விக்ரம் வேதா திரைப்படத்தின் தயாரிப்பாளர் சசிகாந்த் அவர்களையும், தரமணி திரைப்படத்தின் தயாரிப்பாளர் சதீஷ்குமார் அவர்களையும், டூலெட் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் செழியன் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். 2017ஆம் ஆண்டுக்கான சிறந்த படம் முதல் பரிசு அறம், தயாரிப்பாளர் கோட்டப்பாடி ராஜன் அவர்களின் சார்பில் அவரது தந்தை ஜெயராம் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அடுத்து விக்ரம் வேதா திரைப்படத்தின் தயாரிப்பாளர் சசிகாந்த் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். சிறந்த படம் இரண்டாம் பரிசு விக்ரம் வேதா திரைப்படம் தயாரிப்பாளர் சசிகாந்த் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். தொடர்ந்து தரமணி திரைப்படத்தின் தயாரிப்பாளர் சதீஷ்குமார் அவர்களையும், டூலேட் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் செழியன் அவர்களையும் மேடைக்கு அருகில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து சிறந்த படம் மூன்றாம் பரிசு தரமணி தயாரிப்பாளர் சதீஷ்குமார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். 2017ஆம் ஆண்டுக்கான திரைப்பட விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து டூலெட் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் செழியன் அவர்களை தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து தர்மதுரை திரைப்படத்தின் தயாரிப்பாளர் அவர்களையும் அன்போடு தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சிறந்த படம் சிறப்பு பரிசு டூலெட் தயாரிப்பாளர் செழியன் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து 2017ஆம் ஆண்டுக்கான திரைப்பட விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அடுத்ததாக 2017ஆம் ஆண்டுக்கான சிறந்த நடிகர் விருதை பெற்றுக்கொள்ள திரு கார்த்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தீரன் அதிகாரம் 1 திரைப்படத்திற்காக சிறந்த நடிகருக்கான விருது திரு கார்த்தி அவருக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. அனைவரும் கரவொலிகளை எழுப்பி வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். 2017ஆம் ஆண்டுக்கான திரைப்பட விருது சிறந்த நடிகர் பிரிவில் திரு கார்த்தி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் தீரன் அதிகாரம் 1 திரைப்படத்திற்காக.
பெண்களை பற்றி உயர்வாக சித்தரிக்கும் படம் சிறப்பு பரிசு தர்மதுரை திரைப்படம் தயாரிப்பாளர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். திருமிகு RK Suresh அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து சிறந்த நடிகர் சிறப்பு பரிசை பெற்றுக்கொள்ள திரு சந்தோஷ் ஸ்ரீராம் டூலெட் திரைப்படத்திற்காக அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். சிறந்த நடிகர் சிறப்பு பரிசு 2017ஆம் ஆண்டுக்கான திரைப்பட விருதை பெற்றுக்கொள்கிறார்கள் திருமிகு சந்தோஷ் ஸ்ரீராம் அவர்கள். தொடர்ந்து சிறந்த நடிகைக்கான சிறப்பு பரிசை பெற்றுக்கொள்ள திருமிகு ஆண்ட்ரியா ஜெர்மியா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தரமணி திரைப்படத்திற்காக பெற்றுக்கொள்கிறார்கள். 2017ஆம் ஆண்டுக்கான திரைப்பட விருதில் சிறந்த நடிகைக்கான சிறப்பு பரிசு திருமிகு ஆண்ட்ரியா ஜெர்மியா அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. தொடர்ந்து திருமிகு பிரசன்னா அவர்களையும் திரு பாலசரவணன் அவர்களையும் திருமதி ஊர்வசி அவர்களையும் திரு போஸ் வெங்கட் அவர்களையும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து சிறந்த வில்லன் நடிகருக்கான விருதை பெற்றுக்கொள்ள திரு பிரசன்னா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திருட்டு பயலே 2 திரைப்படத்திற்காக பெற்றுக்கொள்கிறார்கள். தொடர்ந்து திரு போஸ் வெங்கட் அவர்களையும் திருமிகு சுனு லட்சுமி அவர்களையும் திருமதி புஷ்கர் காயத்ரி அவர்களையும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருதை பெற்றுக்கொள்ள திரு பால சரவணன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். என் ஆளோட செருப்ப காணும் திரைப்படத்திற்காக பெற்றுக்கொள்கிறார்கள். சிறந்த நகைச்சுவை நடிகைக்கான விருதை பெற்றுக்கொள்ள திருமதி ஊர்வசி அவர்கள். தொடர்ந்து சிறந்த குணச்சித்திர நடிகர் விருது பெற்றுக்கொள்ள திரு போஸ் வெங்கட் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். திருமதி ஊர்வசி அவர்கள் மகளிர் மட்டும் திரைப்படத்திற்காக சிறந்த நகைச்சுவை நடிகைக்கான விருதை பெற்றுக்கொள்கிறார்கள். தொடர்ந்து சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான விருதை பெற்றுக்கொள்ள திரு போஸ் வெங்கட் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். கவன் தீரன் அதிகாரம் ஒன்று திரைப்படத்திற்காக பெற்றுக்கொள்கிறார்கள். தொடர்ந்து சுனு லட்சுமி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். சிறந்த குணச்சித்திர நடிகைக்கான விருதை பெற்றுக்கொள்ள சுனு லட்சுமி அறம் திரைப்படத்திற்காக பெற்றுக்கொள்கிறார்கள்.
2017ஆம் ஆண்டுக்கான திரைப்பட விருதில் அடுத்ததாக சிறந்த இயக்குனருக்கான விருதை பெற்றுக்கொள்ள திருமதி புஷ்கர் காயத்ரி விக்ரம் வேதா திரைப்படத்திற்காக அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். திருமிகு புஷ்கர் காயத்ரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். 2017ஆம் ஆண்டுக்கான சிறந்த இயக்குனருக்கான விருதை பெற்றுக்கொள்கிறார்கள். அடுத்ததாக திரு ஹிப்ஹாப் தமிழ் அவர்களையும், திரு ஹெச் வினோத்குமார் அவர்களையும், திரு ராம் அவர்களையும், திரு விவேக் அவர்களையும், திரு திலீப் சுப்ராயன் அவர்களையும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதை பெற்றுக்கொள்ள திரு ஹிப்ஹாப் தமிழா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். கவன் திரைப்படத்திற்காக பெற்றுக்கொள்கிறார்கள். 2017ஆம் ஆண்டுக்கான திரைப்பட விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதை திரு ஹிப்ஹாப் தமிழா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். தொடர்ந்து சிறந்த கதையாசிரியருக்கான விருதை பெற்றுக்கொள்ள திரு ஹெச் வினோத்குமார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தீரன் அதிகாரம் 1 திரைப்படத்திற்காக பெற்றுக்கொள்கிறார்கள். திரு ராம் அவர்களையும், திரு விவேக் அவர்களையும், திரு திலீப் சுப்ராயன் அவர்களையும், திருமிகு வி.சி. சாத்தன்யா அவர்களையும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக சிறந்த உரையாடல் ஆசிரியருக்கான விருதை பெற்றுக்கொள்ள திரு ராம் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். தரமணி திரைப்படத்திற்காக பெற்றுக்கொள்கிறார்கள். திரு ராம் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். 2017ஆம் ஆண்டுக்கான திரைப்பட விருதுகளில் சிறந்த உரையாடல் ஆசிரியருக்கான விருதை பெற்றுக்கொள்கிறார்கள் தரமணி திரைப்படத்திற்காக திரு ராம் அவர்கள். தொடர்ந்து சிறந்த பாடல் ஆசிரியர் விருதை பெற்றுக்கொள்ள திரு விவேக் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தீரண்டா பாடல் தீரன் அதிகாரம் 1. திரு விவேக் அவர்கள் சிறந்த பாடல் ஆசிரியருக்கான விருதை பெற்றுக்கொள்கிறார்கள். 2017ஆம் ஆண்டுக்கான திரைப்பட விருதுகளில் அடுத்ததாக சிறந்த சண்டை பயிற்சியாளருக்கான விருதை பெற்றுக்கொள்ள திரு திலீப் சுப்ராயன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். விக்ரம் வேதா, தீரன் அதிகாரம் 1 ஆகிய திரைப்படங்களுக்காக பெற்றுக்கொள்கிறார்கள். அடுத்ததாக குழந்தை நட்சத்திரம் வி.சி. சாத்தன்யா அவர்களை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சிறந்த குழந்தை நட்சத்திரக்கான விருதை பெற்றுக்கொள்ள வி.சி. சாத்தன்யா அவர்கள் நிசப்தம் திரைப்படத்திற்காக பெற்றுக்கொள்கிறார்கள். 2017ஆம் ஆண்டுக்கான திரைப்பட விருதுகள் பெற்றுக்கொள்கிறார்கள்.
அடுத்ததாக 2018ஆம் ஆண்டிற்கான திரைப்பட விருது சிறந்த படத்திற்கான இரண்டாம் பரிசு கடைக்குட்டி சிங்கம் திரைப்படத்திற்கு வழங்கப்படுகிறது. கடைக்குட்டி சிங்கம் தயாரிப்பாளர் ராஜசேகர் கற்பூரசுந்தர பாண்டியன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து தயாராக இருக்குமாறு 96 திரைப்படம் தயாரிப்பாளர், சீதகாதி படத்தின் தயாரிப்பாளர், கண்ணா படத்தின் தயாரிப்பாளர் ஆகியோரை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சிறந்த படத்திற்கான இரண்டாம் பரிசு கடைக்குட்டி சிங்கம் திரைப்படத்திற்கு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சிறந்த படத்திற்கான மூன்றாம் பரிசு 96 திரைப்பட தயாரிப்பாளர் நந்தகோபால் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நந்தகோபால் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து தயார் நிலையில் இருக்குமாறு சீதகாதி திரைப்பட தயாரிப்பாளர், கண்ணாப்பட தயாரிப்பாளர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து சிறந்த படத்திற்கான சிறப்பு பரிசு சீதகாதி திரைப்பட தயாரிப்பாளர் சுதன் சுந்தரம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திரு.